அனைவருக்கும் வணக்கம். இது Manarkeni. Group four தேர்வு முடிந்து இரண்டு நாட்கள் வந்து ஆகின்றது. ஸோ அன்றைக்கே நம்ம வந்து கட் ஆஃப் போடுறது முறையில்லை, அது சரியாகவும் இருக்காது. ஸோ அந்த இரண்டு நாட்கள்ன்றது டேட்டாஸை வந்து கலெக்ட் பண்ணுறதுக்காக நான் எடுத்துக்கிட்டேன். அதன் அடிப்படையில் நிறைய டேட்டாஸை கலெக்ட் பண்ணி இந்த கட் ஆஃப் வந்து போடலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து இப்போ நான் வீடியோ வந்து போடுறேன். கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக நான் கணித்திருக்கிற இந்த கட் ஆஃப் வந்து ஓரளவு உறுதியாகும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன் அப்படின்னா குரூப் டூ ஏ இப்போ கவுன்சிலிங் வந்து போயிட்டுருக்குது. கிட்டத்தட்ட ஒரு இருபது நாட்களுக்கு மேலே கவுன்சிலிங் போயிட்டுருக்குது. இந்த கவுன்சிலிங்களுக்கு முன்னாடியே நான் வந்து இந்த கட் ஆஃப் எப்படி வரும் அப்படின்னு நான் கணிச்சிருந்தேன். குரூப் டூ ஏவோடது ஆல்மோஸ்ட் ரொம்ப நெருக்கத்தில் தான் வந்து கட் ஆஃப் இருந்திருக்கு. இன்னும் கூட அந்த கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கீழே இறங்கிட்டு இருக்குது. குறிப்பாக வந்து பிஎஸ்டிஎம் வைத்திருப்பவர்களுக்கு, குரூப் டூ ஏல பிஎஸ்டிஎம் வைத்திருப்பவர்களுக்கு வந்து எவ்வளவு கட் ஆஃப் வந்து வரும் அப்படின்னு நான் வந்து ரொம்ப தெளிவான ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த வீடியோ வந்து இருக்குது, நீங்கள் போயிட்டு பின்னாடி நீங்கள் பாருங்கள் நான் போட்டிருக்கிற வீடியோவில். அதாவது கேட்டகரியில் பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி நாற்பத்தி எட்டு, நூற்றி நாற்பத்தாறு அது வரைக்குமே கூட கட் ஆஃப் வந்து வரும் அப்படின்னு நான் கணிச்சிருந்தேன் நான் பிஎஸ்டிஎம்க்கு. அப்படி தான் முடிஞ்சிருக்கு, நூற்றி நாற்பத்தெட்டில் முடிஞ்சிருக்குது நான் பிஎஸ்டிஎம். பிஎஸ்டிஎம் அந்த நூற்றி நாற்பத்தி எட்டுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு மதிப்பெண்கள் அல்லது ஒரு பதினைந்து மதிப்பெண்களுக்கு மேலே வந்து கீழே வரைக்கும் வரும் அப்படின்னு நான் கணிச்சிருந்தேன். இருபது மதிப்பெண்கள் எஸ்சி எஸ்டிக்கெல்லாம் இருபது மதிப்பெண்கள் கீழே வரைக்கும் வரும் அப்படின்னு நான் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். அதன் அடிப்படையில் அந்த கவுன்சிலிங் இன்றைக்கி நடந்துட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த லீவ் விடுமுறைக்கு அப்புறம் ஆறு நாட்கள் விடுமுறைக்கு அப்புறம் இன்றைக்கி கவுன்சிலிங் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது குரூப் டூ ஏவோடது. அதில் வந்து இன்றைக்கி நூற்றி முப்பத்தி ஐந்தாவது மதிப்பெண்கள் மதிப்பெண்லேருந்து இன்றைக்கி கவுன்சிலிங் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் பிசி எம்பிசிக்கெல்லாம் இன்னும் ஓரிரு நாட்கள் கூட கவுன்சிலிங் வந்து பிஎஸ்டிஎம் வைத்திருப்பவர்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இன்னும் போஸ்டிங்ஸ் வந்து இருக்குது, போஸ்ட் வந்து இருக்குது. அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி எட்டுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு ம மதிப்பெண்கள் வந்து கீழே வரைக்கும் நூற்றி முப்பது மதிப்பெண்கள் எடுத்தவர்களுக்கு கூட இந்த குரூப் டூ ஏவில் வந்து பணி வாய்ப்பு பிஎஸ்டிஎம் வைத்திருப்பவர்களுக்கு வந்து இருப்பதை நம்ம பார்க்குறோம். ஸோ நான் கணித்த அந்த கணிப்பு வந்து உறுதியாக இருக்குது. அதே நம்பிக்கையோட இந்த குரூப் ஃபோரோட கட் ஆஃபை வந்து நான் இப்போ வந்து பதிவிடுறேன். ஒரு சில நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த டேட்டாஸை வந்து முறையாக வந்து எடுத்து தான் அந்த வீடியோவை நான் வந்து பதிவிடுறேன். நிச்சயமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்து வரக்கூடிய அந்த குரூப் ஃபோர் சம்மந்தமான எல்லா தகவல்களையும் நம்ம வந்து வழங்குறதுக்கு தயாராக இருக்கிறோம். சரியான தகவல்களை வழங்குறதுக்கு தயாராக இருக்கிறோம். ஏன்னா தானோன்னு போடாமல் அல்லது இந்த வியூஸ் அதிகமாகணும் அப்படின்ற எண்ணத்தின் அடிப்படையில் ஒரு சிலர் போடுவாங்க இல்லையா, அதன் அடிப்படையில் போடாமல் ஒரு அறிவியல் ரீதியாக அந்த டேட்டாஸினுடைய அடிப்படையில் தான் நம்ம வந்து கட் ஆஃப் வந்து பதிவிடுறோம். சரி, அதற்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம பார்ப்போம்.
எவ்வளவு போஸ்ட் அப்படின்றது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு ஆறாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நான்கு சாரி ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நான்கு பணியிடங்கள் வந்து இருக்குது. அதில் வந்து டைப்பிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஆயிரத்தி எழுநூறு, ஸ்டெனோ வந்து ஒரு நானூற்றி ஐம்பது, ஃபாரஸ்ட் வந்து கொஞ்சம். ஸோ ஜேஏக்கு வந்து இருக்கக்கூடிய வேக்கன்சி அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி சில்லற வேக்கன்சி தான் வந்து இருக்குது. சரி, இதில் கொஷின்ஸ் எப்படி இருந்தது, கொஷின் எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு சிலர் வந்து கொஷின் வந்து ரொம்ப எளிமையாக இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து உண்மையா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கட்டாயமாக இல்லை. தமிழில் ஒரு சில கொஷின்ஸ் வந்து நேரடியாக இருந்தது. அதன் அடிப்படையில் இவங்க வந்து எளிமையாக இருந்தது எளிமையாக இருந்தது அப்படின்ற ஒரு மனநிலையோட பதிவுகளை வந்து போடுறதை நம்ம பார்க்குறோம். நிச்சயமாக கொஞ்சம் மாடரேட்டு தான் கொஷின் வந்து கொஞ்சம் மாடரேட்டு தான். தமிழில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து கொஷின் வந்து மாடரேட்டாக இருந்தது. அந்த பத்து கேள்விகளும் வந்து தேர்வர்கள் வந்து தவறு பண்ணுறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் வந்து அதில் இருந்தது. மேக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கட்டாயமாக ஒரு ஐந்து கொஷின் வந்து மாடரேட்டாக இருந்தது, கொஞ்சம் கடினமாக இருந்தது. அந்த அஞ்சு கொஷின்ஸை வந்து தப்பு பண்ணுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் வந்து அதில் இருந்தது. அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் கொஞ்சம் பரவாயில்ல, ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதன் அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஷின் வந்து கொஞ்சம் மாடரேட்டு தான். போன முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த அந்த group four எக்ஸாம் மாதிரியான ஒரு கொஷின் பேட்டர்ன் தான் வந்து இந்த கொஷினும் வந்து இருக்குது. இப்போ வந்து கட் ஆஃப் வந்து கூடுமா? ஸோ எளிமை எளிமைன்னு சொல்கிறாங்களே, கூடுமா அப்படின்னா கட்டாயமாக கூடும். அதற்கான ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, முன்ன வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்தாயிரம் வேக்கன்சி இருந்தது நமக்கு, பத்தாயிரம் பணியிடங்களுக்கு கூடுதலாகவே இருந்தது. ஜேஏ வந்து அதில் சரிபாதியாக வந்து இருந்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறாயிரத்தி இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நான்கு பணியிடங்கள் மட்டுமே. இதில் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி சில்லற பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜேஏ போஸ்ட்டில் வந்து வருது. ஸோ பணியிடங்கள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு அப்படின்றதுனால இந்த கட் ஆஃப் வந்து அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கொஷினை பொறுத்து, இந்த கொஷின் இருக்கு இல்லையா, அந்த வினாத்தாளை பொறுத்து இந்த கட் ஆஃப் வந்து இப்போ அமையாது. நிச்சயமாக இந்த போஸ்டிங்கை பொறுத்து இந்த கட் ஆஃப் வந்து அமையும் அப்படின்றத நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். சரி, அப்படி பார்க்கும்போது வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகுமா? இப்போ ஆறாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி நான்கு போஸ்டிங்ஸ் வந்து ப பணியிடங்கள் வந்து இருக்குது. வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னா கட்டாயமாக ஆகும். நிச்சயமாக என்னுடைய கணிப்புப்படி மூன்றாயிரம் பணியிடங்கள் அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் வந்து உள்ளது. நிச்சயமாக மூன்றாயிரம் பணியிடங்கள் அதிகரித்து ஒரு ஒன்பதனாயிரத்தை இந்த பணியிடங்கள் தொடர்றதுக்கான எல்லா வாய்ப்புகளும் வந்து இருக்குது. காலி பணியிடங்கள் வந்து சொல்ல போனால் ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. காலி பணியிடங்கள் ஒரு பதினஞ்சாயிரம் பணியிடங்கள் வந்து கூட போடலாம். ஆனால் அரசினுடைய அந்த நிதி இருப்பை பொறுத்து தான் இவங்க போஸ்டிங்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாமா இல்லை இதுலேயே வைக்கலாமா அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து நிதித்துறை வந்து வர்றதை நம்ம வந்து பார்க்குறோம். தமிழக அரசு வர்றதை நம்ம பார்க்குறோம். அந்த நிதி தான் வந்து சம்பளம் தான் வழங்குவதில் தான் அந்த பிரச்சனை இருப்பதாக நம்ம பார்க்கிறோம். டிஆர்பியில் கூட அப்படி தான். இப்போ நடந்த அந்த நியமன தேர்வு பிடி பிஆர்டிக்கான நியமன தேர்வில் கூட போஸ்டிங்ஸ் ஒரு காலி பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரத்துக்கும் அதிகமான பணியிடங்கள் வந்து இருக்குது. ஆனால் மூவாயிரத்தி சில்லற பணியிடங்கள் தான் வந்து மூவாயிரம் பணியிடங்கள் தான் வந்து டிஆர்பி வந்து போட்டிருக்கிறாங்க, போட போகிறாங்க இப்போ. ஸோ அந்த நிதி ஆதாரத்தை பொறுத்து இந்த காலி பணியிடங்கள் வந்து உயரும். ஆனால் தமிழக அரசு நினைத்தால் நிச்சயமாக போடலாம். ஏன்னா இரண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் கழித்து தான் ஒவ்வொரு அந்த group four தேர்வுகளும் நடக்குது, ஒவ்வொரு டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளும் நடக்குது. அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா தேர்வர்கள் ரொம்ப கடினப்பட்டு இதுக்காகவே வந்து காத்திருக்கிறாங்க. தமிழக அரசு மனது வைத்து, இந்த சமூக நீதி அரசு வந்து மனது வைத்து இந்த காலி பணியிடங்களோட எண்ணிக்கையை வந்து உயர்த்தணும் அப்படின்று நான் தேர்வர்கள் சார்பாக வந்து நான் கேட்டுக்கிறேன். நிச்சயமாக ஒரு மூன்றாயிரம் பணியிடங்கள் அதிகரிப்பதற்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. அப்படி அதிகரித்தால் இந்த கட் ஆஃப் வந்து ஓரளவு குறையும், கண்டிப்பாக குறையும். ஒரு மூன்று நான்கு மதிப்பெண்கள் வந்து குறையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. போ கடந்த ஆண்டில் கடந்த ஆண்டில் அந்த கட் ஆஃப் வந்து நிர்ணயம் செய்ய செய்த செய்த செய்தார்கள் இல்லையா, அந்த கட் ஆஃப் வர்றதுக்கு கூட வாய்ப்புகள் வந்து இருக்குது, போஸ்டிங் இன்க்ரீஸ் ஆனால். சரி, இப்போ வாங்க நம்ம வந்து கட் ஆஃப்ஸ் வந்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டில் வந்து கட் ஆஃப் வந்து பார்த்துடலாம். கடந்த ஆண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி கடந்த ஆண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஓசி கேட்டகரியில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி அறுபத்தெட்டு எடுத்தவங்களுக்கு போஸ்டிங் கிடச்சிருக்குது. பிசி எம்பிசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மதிப்பெண்கள் மட்டும் கீழே நூற்றி அறுபத்தி ஏழுக்கு வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் கிடச்சிருக்குது. பிசிஎம் நூற்றி அறுபது, எஸ்சி வந்து பார்த்திங்கன்னா நூற்றி அறுபத்தி நான்கு, எஸ்டி நூற்றி அறுபத்தி ரெண்டு, எஸ்சிஏ நூற்றி அறுபது. சரி, இது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அதே கொஷின் மாதிரியான இதுதான் வந்து இந்த கொஷினோட அந்த தரமும் இருக்குது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா போஸ்டிங் ரொம்ப ரொம்ப குறைவு அப்படின்றதுனால கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் போஸ்டிங் வந்து குறைவு. அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இந்த ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நான்கு பணியிடங்களுக்கான கட் ஆஃப் மட்டும்தான் நான் போட்டிருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா மார்க்கு கிடையாது, இது கொஷின்ஸ். இத்தனை கொஷின் போட்டால் கிடைக்குன்ற ஒரு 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 ப்ரிடிக்ஷனை வந்து நான் இப்போ கொடுக்க போகிறேன். ஓசி ஒரு நூற்றி எழுபத்தி ரெண்டு மதிப்பெண்கள் எடுத்தால் சேஃபுங்க. பிசி எம்பிசி ஒரு நூற்றி எழுபத்தோரு மதிப்பெண்கள், மதிப்பெண்கள் அல்ல வினா, நூற்றி எம் நூற்றி எழுபத்தோரு வினாக்கள் வந்து பண்ணியிருந்தால் கண்டிப்பாக சேஃபு. பிசிஎம் ஒரு நூற்றி அறுபத்தி நான்கு வினாக்கள் வந்து பண்ணியிருந்தால் சேஃபு. எஸ்சி நூற்றி அறுபத்தி எட்டு, எஸ்டி நூற்றி அறுபத்தி ஐந்து, எஸ்சிஏ நூற்றி அறுபத்தி நான்கு. நம்ம எடுத்த அந்த டேட்டாஸில் தமிழில் எல்லாம் நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸில் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் நைன்ட்டி ப்ளஸ் வந்து நிறையவே இருக்காங்க, நைன்ட்டி ப்ளஸ்ஸு நிறையவே இருக்காங்க. நைன்ட்டிலேருந்து நைன்ட்டி ஃபைவ்க்குள்ளார தான் நிறையா இருக்குது. நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாகவே வந்து இருக்கிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஆண்டுக்கும் இந்த ஆண்டுக்கும் கட் ஆஃப் வந்து கொஞ்சம் உயர்ந்து உயரத்தான் வந்து போகுது. அதுவும் வந்து இந்த பணியிடங்களோட அந்த தன்மையை பொறுத்து தான், பணியிடங்களோட எண்ணிக்கையை பொறுத்து தான் வந்து அதிகரிக்க போகுது. பணியிடங்கள் அதிகரித்தால் நிச்சயமாக cut off வந்து குறையிறதுக்கு எல்லா வாய்ப்புகளுமே வந்து இருக்குது. இதில் டைப்பிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டைப்பிஸ்ட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து மதிப்பெண்கள் எல்லா கேட்டகரியிலையும் பத்து மதிப்பெண்கள் குறைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸ்டெனோ வந்து ஒரு பதினைந்து மதிப்பெண்கள் குறைவதற்கு நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. பதினைந்து மதிப்பெண்கள் குறைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரி, அடுத்து ஸ்பெஷல் கேட்டகரிஸ் பார்க்கலாம். Ex army, ex service man, ex service மேனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓசியில் மட்டுமே ஓசியில் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு முப்பது மதிப்பெண்கள் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. One forty two one forty two இருந்தால் சேஃப், ஒன் ஃபார்ட்டி டூ இருந்தால் safe ex service man. B C M B C கிட்டத்தட்ட நாற்பது மதிப்பெண்கள் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாற்பது மதிப்பெண்கள், ஒரு நூற்றி முப்பத்தி ஓரு மதிப்பெண்கள் இருந்தால் எக்ஸ் சர்வீஸ் மேன் வந்து சேஃபுங்க. நூற்றி முப்பத்தி ஒன்று. எஸ்சி எல்லாம் ஒன் டுவெண்ட்டி வரைக்கும் போகுங்க. எஸ்சி பிசிஎம் எல்லாம் கூட ஒன் டுவெண்ட்டி வரைக்குமே கூட போகுங்க இந்த முறை. ஸோ ஆதரவற்ற விதவைகளுக்கும் அதே தான். அவர்களும் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது மதிப்பெண்கள் வந்து குறைவாக எடுத்திருந்தால் சேஃப். மதிப்பெண்கள் இல்லை, வினாத்தாள் மன்னிக்கவும், முப்பது வினாக்கள் வந்து குறைவாக எடுத்திருந்தால். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்டிஎம் வந்து பார்க்க போகிறோம். பிஎஸ்டிஎம் வந்து எப்படி ரோல் பண்ணும்? ரோல் பண்ணுங்க, பெரிய அளவில் ஒன்றும் ரோல் பண்ணாது. ஏன்னா ஒன்று முதல் பத்தாம் வகுப்பு வரை நிறைய பேர் வந்து பிஎஸ்டிஎம் வச்சுருப்பாங்க, தமிழ் வழி வச்சுருப்பாங்க. அப்படின்றதுனால பெரிய அளவில் ரோல் பண்ணாது. ஒரு இரண்டு வினாக்கள் மட்டும் ரோல் பண்ணலாம். ஒரு இரண்டு வினாக்கள். ஓசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் செவன்ட்டி டூ அப்படின்னும் போது ஒரு ஒன் செவன்ட்டிக்கு வந்து பிஎஸ்டிஎம் வச்சிருவங்களுக்கு வந்து வந்து வாய்ப்புகள் வந்து இருக்கலாம். பிசி எம்பிசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் சிக்ஸ்டி நைனுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்கலாம். ஒரு இரண்டு வினாக்கள் மட்டுமே வித்தியாசப்படும். இரண்டு வினாக்கள் கண்டிப்பாக வந்து கீழே இறங்கும் வாய்ப்புகள் வந்து இருக்குது பிஎஸ்டிஎம் கேண்டிடேட்ஸ்க்கு. குரூப் டூ அளவுக்கு வந்து பெரிய அளவில் வந்து ரோல் பண்ணாது. ஏன்னா நிறைய பேர் வந்து குரூப் ஃபோருக்கு வந்து தமிழ் வழி வந்து வச்சுருப்பாங்க அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பெண்கள், உமன் உமன் கேட்டகரி வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் ரோல் பண்ணுறதில்ல. ஏன்னா காரணம் வந்து இந்த ரிசர்வேஷன், இந்த ரிசர்வேஷனோட அந்த முறைகள்னால, ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் அப்படின்றதுனால பெரிய அளவில் வந்து ரோல் பண்ணுறதுல ஈக்குவலாகவே வந்து அவங்க வராங்க. ஆண் வந்து பெண்ணுக்கு நிகராக, பெண் வந்து ஆணுக்கு நிகராகவே வந்து இந்த போட்டித் தேர்வில் வந்து வர்றதை பார்க்குறோம். குரூப் டூ ஏவுலேயும் அந்த குரூப் டூலேயும் வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் வந்து போயிட்டு இருந்தது. சரி பாதியாக வந்து அவர்கள் வந்து அந்த பணி வாய்ப்பை வந்து பெற்றிருக்கிறாங்க. இதுதான் வந்து ப்ரிடிக்ஷன். நிச்சயமாக இந்த கட் ஆஃப்லேருந்து ஒன்று ரெண்டு மதிப்பெண்கள் வந்து கூடலாம். அந்த போஸ்டிங் வந்து இன்க்ரீஸ் ஆனால், போஸ்ட் வந்து இன்க்ரீஸ் ஆனால் ஒரு மூன்றாயிரம் பணியிடங்கள் வந்து அதிகரிக்கும் போது நிச்சயமாக இந்த கட் ஆஃப் வந்து குறையும். குறைவதற்கு நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து குரூப் ஃபோர் சம்மந்தமான எல்லா வீடியோக்களையும் நம்ம வந்து போட போகிறோம். எல்லா தகவல்களையும் நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ண போகிறேன். சரி, இந்த குரூப் ஃபோரில் ஒரு ஒன் செவன்ட்டி வினாக்கள் வந்து போட்டவங்க வந்து சேஃப் அப்படின்னும் போது அடுத்து என்ன செய்யலாம், மற்றவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னும் போது ஒன் செவன்ட்டி வினாக்கள் போட்டவர்கள் கூட அடுத்து வரக்கூடிய அந்த குரூப் டூ ஏ குரூப் டூவுக்கு வந்து நீங்கள் தயாராகணும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஏன் அப்படின்னும் போது ஒரு ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக ஒரு ஸ்கூல் எஜுகேஷன்லேயோ அல்லது ஒரு ரூரல்லையோ அல்லது ரெவென்யூலேயோ அல்லது மெடிக்கல்லையோ நீங்கள் வந்து பணியாற்றிட்டு அசிஸ்டண்ட்டாக நீங்கள் வந்து ப்ரொமோட் ஆகணும் அப்படின்னா ஒரு ஐந்து ஆண்டுகளாவது நீங்கள் பணியாற்றணும், அல்லது ஒரு ஆறு ஆண்டுகளாவது பணியாற்றணும். ஸ்கூல் எஜுகேஷனெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு ஆண்டுகள் கூட பணியாற்றக்கூடிய ஒரு சூழல் வந்து இருக்குது. அதனால் நான் என்ன சொல்கிறேன், அது வரைக்கும் ஏன் நம்ம காத்திருக்கணும்? ஒரு பொன்னான வாய்ப்பு வந்து நமக்கு வருது. நேரடியாக நீங்கள் அசிஸ்டண்ட்டாகவே வந்து போயிட்டு உட்காரலாம். அதனால் குரூப் டூ ஏவுக்கு ஒன் செவன்ட்டி ப்ளஸ் போட்டவங்க கூட group two and group two ஏவுக்கு வந்து நீங்கள் படிங்க. இந்த குரூப் டூ ஏவில் இப்போ ஆப்ஜெக்டிவ் டைப் வந்து வந்திருக்கு, ஒரு நல்ல வாய்ப்பு. குரூப் டூக்கு மட்டும்தான், மெயின்ஸ்க்கு மட்டும்தான் எழுத்து தேர்வு வந்து இருக்குது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. மிகச்சிறந்த ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு ஒரு ஆறு ஏழு வருஷம் வந்து வீணாக்காமல் நேரடியாக போய் அசிஸ்டண்ட்டாக உட்காருங்க. அந்த அசிஸ்டண்ட்டாக உட்கார்றதை காட்டிலும் இன்டர்வியூ போஸ்ட்டில் நீங்கள் வந்து ஒரு போஸ்ட் அடிக்கணும் அப்படின்றது என்னுடைய வேண்டுகோள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நாம் நிறைய விஷயங்களை நம்ம உங்கள் கூட வந்து பகிர்ந்துக்க போகிறோம். கடின உழைப்பு நிச்சயமாக வெற்றி தரும். நீங்கள் எவ்வளவு தூரம் உழைச்சிங்களோ அவ்வளவு தூரமான வெற்றி வந்து உங்களுக்கு வந்து வரும். காத்திருங்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இதில் நிச்சயமாக பணி வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நம்புங்க. காத்திருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இணைந்திருங்கள். நன்றி.